வணக்கம் நண்பா, MotivaTalkiesக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பேச போகிற பெரிய உண்மை, சுய இன்பத்திலிருந்து வெளியே வா. நண்பா, சுய இன்பம் ஒரு சின்ன நிம்மதி மாதிரி இருக்கும். ஆனா அது நம்ம வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும் ஒரு மெதுவான விஷம். அதே நாள், அதே பழக்கம், அதே பயம், அதே ருட்டீன். இது எல்லாம் நிம்மதி மாதிரி தோன்றினாலும் வாழ்க்கையை முன்னே கூட்டும் சக்தியை நம்ம கையிலிருந்து கவ்விக்கொண்டு போய்விடும். சுய இன்பம் ஒரு சிறை. அது நம்மை போராட்டத்திலிருந்து காப்பாற்றும் போல வெற்றியிலிருந்து தள்ளிவிடும். பயம் வரும் இடத்தில்தான் வளர்ச்சி இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்ய பயமா? அதுதான் உன் உயர்வு இருக்கும் வழி. புதிய திறமை கற்றுக்கொள்ள பயமா? அதுதான் உன் முன்னேற்றம் இருக்கும் திசை. மக்கள் முன் நிற்பதற்கு பயமா? அங்கே உன் தன்னம்பிக்கை பிறக்கும். நீ பயத்தை தாண்டி ஒரு அடிக்கடி முன்னேறினால் உன் வாழ்க்கை நின்று போகாது. நண்பா, மரத்தில் இருக்கும் பழம் உயரத்தில் இருக்கும். அதை எடுக்க சிரமம் வேண்டும். அதை அடைய தைரியம் வேண்டும். வெற்றி ஒருபோதும் சுய இன்பத்தில் கிடையாது. அது எப்போதும் முயற்சியின் திசையில தான் இருக்கும். MotivaTalkies எப்படி ஆரம்பமாயின்னு கேக்குறா? நான் கூட ஒரு காலத்தில் சுய இன்பத்தில் இருந்தவன். நாளைக்கு பண்ணலாம், சமயம் வந்தா ஆரம்பிக்கலாம், சரி சான்ஸ் வந்தா ட்ரை பண்ணலாம், அப்படியே காலமே போனது. ஒரு நாள் உண்மை மனசுக்குள் விழுந்தது. சரி, நாள் வராது, நாம தான் நாளை சரி செய்யணும். அதுதான் இந்த சேனல் ஆரம்பமான தருணம். முதல் நாள் குரல் சரியில்லை, ரெண்டாம் நாள் ரீச் இல்லை, மூன்றாம் நாள் மோட்டிவேஷன் குறைஞ்சது. ஆனா நான் முன்னேறினேன், நிச்சயமா முன்னேறினேன். தினமும் பத்து நிமிஷம் பயிற்சி, தினமும் ஒரு ஸ்கிரிப்ட், தினமும் ஒரு மேம்பாடு. இந்த கன்சிஸ்டன்சி தான் உறுதியான மாற்றத்தை கொடுத்தது. இதையே நீயும் செய்தால் உன்னை யாராலும் நிறுத்த முடியாது. நண்பா, உன் கனவை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. உனக்கே புரிந்தால் போதும். அது உன் வாழ்க்கை, உன் கதை, உன் பயணம். உன் கனவிற்கு முதல் படி நீ எடுத்து வச்சிட்டா உலகமே உனக்கு இடம் கொடுக்க தொடங்கும். துன்பம் வந்தால் துவண்டு போகாதே. துன்பம் என்பது வளர்ச்சியின் முதல் படி. விதை மண்ணில் புதைந்தால்தான் முளைக்கும் சக்தி பெறும். அதுபோல நம்ம வாழ்க்கையில் வரும் இருள்கள் நம்மை உயர்த்த காத்திருக்கிற வழிகாட்டிகள். நண்பா, நாயகன் எப்போதும் விழுவான். ஆனா ஒவ்வொரு முறை எழும்பும் பொழுதுதான் அவன் வரலாறு எழுதுவான். நீயும் அப்படிதான். சுய இன்பத்திலிருந்து வெளியே வந்தால் உன் வாழ்க்கை தானாகமா முன்னேறும். புதிய பாதைகள் வரும், புதிய வாய்ப்புகள் வரும், புதிய சக்தி வரும், புதிய உன் உருவம் வரும். இன்றொரு சிறு படிவை. இது MotivaTalkies. உன்னுள் தூங்கி கிடக்கும் வலிமையை விழிக்க செய்யும் குரல். சுய இன்பத்திலிருந்து வெளியே வா நண்பா. உன் உண்மையான வாழ்க்கை அங்கேதான் இருக்கிறது.